Hi friends, welcome to Salem Punitha's Recipes. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி, சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கான ஒரு குழம்பு ரெசிபிங்க. இந்த குழம்பு செய்கிறது ரொம்பவே ஈஸி. இதை எப்படி செய்யறது இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நல்லா புரியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போய் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம்.
இது என்னன்னு தெரியுதுங்களா? இது தாங்க துவரக்காய். நம்ம துவரம்பருப்பு யூஸ் பண்ணுறோம்ல, இது வந்து பச்சையாக இருக்கிறது. இது வந்து இந்த சீசனில் வந்து கிடைக்கும். அதை நம்ம வாங்கிட்டு இந்த மாதிரி குழம்பு, குருமா இந்த மாதிரிலாம் செஞ்சுக்கலாம். இதில் கூட்டு செஞ்சால் ரொம்பவே நல்லாயிருக்கும். சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நாம் இந்த கூட்டு செய்கிறதுக்கு துவரக்காயை வாங்கிட்டு உள்ளே இருக்கிற அந்த பருப்பெல்லாம் மட்டும் எடுத்துக்கணும். எடுத்துட்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து இது பச்சையாக இருக்கிறனால சீக்கிரமாக வெந்துடும். இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு வெயிட் போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அதுக்குள்ளார காயெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு கத்திரிக்காய் ஒரு நாலு காய் இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போது ஒரு விசில் விட்டு எடுத்தாச்சு. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு பூசணிக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு கால் கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். இன்னும் குழம்புக்கு பூசணிக்காய் சேர்த்தா நல்லா ஸ்வீட்டாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. கத்திரிக்காவும் இந்த பூசணிக்காவும் சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் நம்ம வந்து வெயிட் போட வேண்டாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் போட்டுட்ருக்கேன். காயெல்லாம் வேகிறதுக்குள்ளார நம்ம மசாலாவை வறுத்து அரைச்சிக்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டுருக்கேன். அதில் ஒரு பாதி அளவு பெரிய வெங்காயம், அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு பத்து பல் பூண்டு இதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூட ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம மிளகாய் சேர்த்துறப்ப கொஞ்சமாகவே சேர்த்துக்கலாம். காரம் அதிகமாயிட்டால் நமக்கு கஷ்டமாயிரும். நம்ம தேவைன்னா காரப்பொடி கூடயும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் வறுக்கிறப்ப எப்போவுமே கருவேப்பிலை சேர்த்து வறுத்துக்கோங்க. நம்ம அப்போ தூக்கி போட மாட்டோம், அரைச்சிட்டா நம்ம சாப்பிட்ருவோம். இப்போ இது கூட ஒரு பெரிய தக்காளி ஒன்று சேர்த்தாச்சு. நல்லா வதக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு பத்து பன்னெண்டு மிளகு, ரெண்டு சின்ன பட்டை, ஒரு ஏழு எட்டு லவங்கம் இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம இதை கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கலாங்க. வறுத்துட்டு ஆற வச்சு நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கணுங்க.
இப்போ மசாலாலாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து தேங்காய் ஒரு அரை மூடி அளவுக்கு நம்ம சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கூடவே இந்த அளவுக்கு புளிங்க, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நல்லா ஆற விட்டு நைஸாக அரைச்சிக்கலாங்க. மசாலாவை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இதை நம்ம வெந்த காய்கறியோடு சேர்த்துக்கலாம். காய்கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சு, அதோடு சேர்த்துக்கலாங்க. இதை நம்ம கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் வேகட்டும். இப்போ நம்ம அதில் தாளித்து ஊற்றிக்கலாம். ஒரு குட்டி கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்ருக்கேன். அதில் கொஞ்சமாக கடுகுளுத்தம் பருப்பு சேர்த்தியாச்சு. கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள், ரெண்டு மூணு வரமிளகாய், கறிவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இதை நம்ம கொதிக்கிற குழம்புல சேர்த்துக்கலாங்க சூடாக. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கம கமன் வாசனையாக இருக்குது. இந்த குழம்பு சாதத்தோட நெய் ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. குழம்பு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. நல்ல வாசனையாக இருக்குங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இது சீசனில் தான் செய்ய முடியும். அதனால் இந்த சீசன் முடிகிற வரைக்கும் நான் அடிக்கடி இந்த மாதிரி கூட்டோ இல்லை வந்து மசாலா போட்டு குருமா மாதிரியோ பண்ணுவேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப சத்தானது, பச்சையாக கிடைக்கிறது வந்து ரேரு. இதை நம்ம கிடைக்கிறப்ப வாங்கி செஞ்சுக்கலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா வரும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.